ーーいいじゃん。 ಏಯ್ ಲಡ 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 ಜಾ ಈ ಕರುಡಾ ಬಾಡಿ ಚೌಸಿ ತರಿಯಾಕೋ ನೀನತ್ತಿ ನೀ ಹೋಗಿ ಆಟೋ ಕೊನೆಗೆ ಬಿಡಾಚೋ ಏನೇನೇ thank é. <laughs> liye re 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 ಅಂತೂ ಪೂಜಾ ಎಲ್ಲ ರೆಡಿ ಎಲ್ಲ ರೆಡಿಗೇ ಬರ್ತೀನಿ ಗೊತ್ತಾಗ ಸ್ವೀಟ್ ಹಾ ರೈಸು ಮಾಡಿದೆ ರೈಸು ರೈಸ್ ಮಾಡಿದ அடடே வாடறவன் காவல அதிபதி செனிகோம்பன் கிட்ட மத்தையில மத்தையில செகனபட்டன அவரோட கல்மபொதியில ப하ரட்சு பூஜைரா கொள்ளவல இரட்டனத கொள்ளவல bhojanaa இங்க அதுக்கு அப்புறம் சிகரஅந்த சொல்லுங்க ஓடி வந்து பாருங்க ನೋಡுங்க என்னடா இந்த கேங்கு இங்க ஏ அந்த மெடிசனைக்கு பாக்கிய வந்தா 9 அக்டோபர் ஐயாங்க வந்துட்டீங்க யார் கொடுதி வந்து இஏ நாக்குக்கு வந்து வச்சீங்க யார் கொடுதி வந்து வந்து யார் கொடுதி எங்க என்ன வணக்கம் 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 ஓ வணக்கம் யாரோடயா இவரெல்லாம் चिरंजीவி நீ ஜபிடி ஏ चिरஞ்சிவேங்கமா நீ ஊருமாறு அது பாரி பழங்கல்ல அலகடி பப்பரங்க

ಸಿದ್ದೇಶ್ವರ್ ಕಾರ್ ಸಿದ್ದೇಶ್ವರ್ ಸ್ವೀಟ್ ಸ್ವೀಟ್ ಮಾರ್ಟ್ ವೈಭವ ಆಗಿ ಸತ್ತಿರ ಇವರು ನಮ್ಮ ಕಪ್ಪಡಿ ಸಹ ಇಪ್ಪತ್ತು ರೂಪಾಯಿ ಪಡೆದ ತೆಗೆದುಕೊಳ್ಬೇಕು ಕಾರ್ ಸಿದ್ದೇಶ್ವರ